அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். விஸ்வரூபம் எடுக்கும் திரிஷா விவகாரம், ஒரு நாளைக்கு இருபத்தி ஐந்து லட்சம் சுற்றி வளைக்கப்பட்ட கனிமொழி எம்பி. இந்த வீடியோல ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், நேற்றிலிருந்து இப்ப வரைக்குமே சமூக வலைதளங்கள் முழுக்கவும் திரிஷா அவர்கள் சம்பந்தப்பட்ட எக்கச்சக்கமான பதிவுகள் வந்து பயங்கரமா போயிட்டு இருக்கு. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கும்போது, அதிமுகவுடைய முன்னாள் முக்கியமான ஒரு செயலாளர் ஒருத்தர் ஜெயலலிதா அம்மா அவர்கள் இறந்ததற்கு பிறகு கூவத்தூர்ல அதிமுகவுடைய முக்கியமான தலைகள்லாம் ஒண்ணு சேர்ந்து பயங்கரமா கூத்தடிச்சாங்க. எக்கச்சக்கமான நடிகைகளை கொண்டு வந்து இறக்கி பல வேலை பல வேலைகளை வந்து பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது மட்டும் இல்லாம, திரிஷா தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் அடம் பிடித்து திரிஷா அவர்களுக்கு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாயை கொடுத்து அவரை கூட்டிட்டு வந்தாங்க அப்படின்ற ஒரு செய்தியை சொல்லி மிகப்பெரிய அளவுக்கு சமூக வலைதளங்கள்ல காட்டு தீ போல பரவிட்டு இருக்கு. எக்கச்சக்கமான நபர்கள் இந்த நபருக்கு எதிரான கருத்துக்களையும் ஆதரவான கருத்துக்களையும் பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இரண்டாவது விஷயம், சொன்னீங்களே செஞ்சீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடிய வகையில கனிமொழி அவர்களை ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரவுண்டு கட்டியிருக்காங்க. அதுல நீங்க சொன்ன நூற்றி எண்பத்தி ஓராவது வாக்குறுதி என்னங்க ஆச்சு, நீங்க வந்து ஆட்சிக்கு வந்து எத்தனை நாள் ஆயிருக்கு, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமா ஆசிரியர்கள்லாம் ஒண்ணு சேர்ந்து கனிமொழி அவர்களை லெப்ட் ரைட் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்காங்க. முதல் விஷயம், கூவத்தூர் சொகுசு பங்களா விசஸ் திரிஷா அவர்கள். இந்த வீடியோவினுடைய தொடக்கத்திலே ஒரு முக்கியமான விஷயத்தை நான் வந்து ஆழமா அழுத்தமா பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதாவது எந்த ஒரு பெண்ணினுடைய தனிப்பட்ட வாழ்க்கையோ அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பத்தையோ நம்ம வந்து இங்க பேசி அதன் மூலமா ஏதாவது ஒரு ஆதாயம் அடைகிறதோ அதன் மூலமா விளம்பரத்தை தேடுறதோ விட ஒரு கேவலமான அயோக்கியத்தனமான வேலை எதுவுமே கிடையாது. அந்த வேலையை அதிமுகவுடைய முன்னாள் முக்கியமான ஒரு நபர் வந்து பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதாவது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், ஜெயலலிதா அம்மா அவர்கள் இறந்ததுக்கு பிறகு அதிமுக கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு பிளவு ஏற்பட்டது. அந்த சமயத்துல தன்னுடைய எம்எல்ஏக்களை தக்க வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சசிகலா அம்மையார் அவர்கள் கூவத்தூர்ல இருக்கக்கூடிய சொகுசு விடுதியில இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் எல்லாம் கொண்டு போய் அங்க தங்க வச்சிருந்தாங்க. அது உங்களுக்கு தெரியும். அந்த சமயத்துல கருணாஸ் அவர்கள் தான் மிக முக்கியமா அவங்க எல்லாரையும் வந்து பாத்தீங்கன்னா ஒருங்கிணைச்சார் அப்படின்ற பல்வேறு விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். அந்த சமயத்துல அங்க இருக்கக்கூடிய முக்கியமான தலைகள் எம்எல்ஏக்கள்லாம் ஒண்ணு சேர்ந்து பயங்கரமா குத்தாட்டம் போட்டாங்க, குடிச்சு கும்மாளம் அடிச்சாங்க. அந்த சமயத்துல பல நடிகைகளை வந்து வர வச்சாங்க. அதுல ஒருத்தர் வந்து திரிஷா தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடித்து திரிஷா அவர்களை வந்து இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் கொடுத்து வர வச்சாங்க அப்படின்ற விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவுடைய முன்னாள் சேலம் அதிமுகவுடைய முன்னாள் ஒன்றிய செயலாளரான ஏ வி ராஜா வந்து சொல்லியிருக்காப்புல. அந்த விஷயம் இப்ப பெரிய அளவுக்கு சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்கு.
போனேன்.
ம்
என்ன பண்றான்னு பார்க்க போனேன். தண்ணி தண்ணி போட மாட்டான், நல்ல மனுஷன்.
ம்
கூவத்தில் திரிசா தான் கேட்டான்.
ம் ம்
அப்புறம் அந்த கருணாசுக்கு தெரியும், நடிகர் கருணாஸ் தான் அதெல்லாம் ஏற்பாடு பண்ணார்.
ம்
பாவம், நான் ரெண்டு மூணு நாள் ஆம் திரிசா எல்லா நடிகையும் இருந்தாலும் தான் ஏற்பாடு பண்ணேன்.
த்ரிஷா கூட
ஆறு ஆறு வேணும்னு கேட்டவங்களுக்கு
இப்போ கூவத்தூர் நடிகையெல்லாம் கொண்டு வந்தாங்களா?
எல்லா நடிகையும் இருந்தாங்க. அதெல்லாம் வந்து சொல்ல முடியாதுல்ல, நிறையா இருக்குது.
ம்
அவன் அவனுக்கு தேவையானதை பூர்த்தி பண்ணாங்க. பாவம், கணக்கு வழக்கெல்லாம் கிடையாது எதுவுமே.
ம் ம்
ஆனால் எங்கள் அண்ணன் வெங்கடாஜலம் வந்து திரிஷா கேட்டார், பாவம் எனக்கு சின்ன பிள்ளையா தான் வேணும்னு ஒட்டாரம் பிடிச்சாரு. ஏங்க அப்படின்னு நான் கேட்டேன். ஆனால் பேசாருன்னா வாழ்க்கையில் இது ஒன்று தான் அனுபவிக்கிறோம். அவளுக்கு இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்து கூப்பிட்டு வந்தாங்க.
ம்
திரிஷா நானா கிட்ட இருக்க, நான் தான் போந்து வந்துட்டோம். நான் எங்களுக்கு எங்களுக்கு என்ன வேலை, அங்கே உள்ளே வைக்கிறாங்க. ஏதோ ரெண்டு சோறு போட்டால் கறி திரும்பிட்டு வந்துட்டான்.
இல்ல இதுக்கு ஏதாவது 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 உங்கள்கிட்ட உங்ககிட்ட உங்க சம்பந்தப்பட்டவங்கள்ட்ட ஆதாரம் ஏதாவது இருக்கா?
என்ன ஆதாரங்குது?
கூ- கூவத்தூர் சம்பந்தப்பட்ட இல்ல, அது இல்ல அது இல்ல கூவத்தூர்ல.
ஒரு பொம்பளை கிட்ட போகிறத வந்து நான் பார்த்துக்கிட்டே இருக்க முடியும்.
தான் இந்த வீடியோவுக்கு கீழே எக்கச்சக்கமானவங்க இந்த அதிமுகவுடைய ஒன்றிய செயலாளர், முன்னாள் ஒன்றிய செயலாளர் ஏ வி ராஜா அவர்களுக்கு எதிரான கருத்துக்களை ஒரு பக்கம் பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஒரு சில உண்மையான விஷயங்களும் நடந்திருக்கும் அப்படின்ற மாதிரியும் ஆதரவான கருத்துக்களும் பரவலா போயிட்டு இருக்கு. கருணாஸ் தான் இதற்கு முழுக்க முழுக்க அனைத்தையும் ஏற்பாடு பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு போற போக்குல கருணாசையும் கோத்து விட்டுட்டு போயிருக்காங்க. பட் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடைபெற்ற அந்த கூவத்தூர் சம்பவங்கள்லாம் நம்ம பார்த்திருக்கோம். அங்க என்ன மாதிரியான குத்தாட்டங்கள்லாம் நடைபெற்றது, என்ன மாதிரியான வேலைகள்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. பட் இதை போற போக்குல இவர் வந்து பாத்தீங்கன்னா ஏ வி ராஜா அப்படின்னு சொல்லப்படக்கூடியவர் அதிமுகவுடைய முன்னாள் அந்த ஒன்றிய செயலாளர், இவருக்கும் எடப்பாடி அவர்களுக்கும் இடையில நடக்கக்கூடிய பிரச்சனையை பேஸ் பண்ணி அதிமுகவுல அவருடைய பேரை டேமேஜ் பண்ணணும் அப்படின்றதுக்காக திரிஷாவை கொண்டு வந்து இங்க வம்படியா உள்ள இணைச்சிட்டாரா அப்படின்ற ஒரு கேள்வியை எக்கச்சக்கமானவங்க கேட்டுட்டு இருக்காங்க. இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பர்சனலான சண்டையை திரிஷா அவர்களை மையப்படுத்தி திரிஷா அவர்களை கொண்டு வந்து பேசுவதன் மூலமா அது மிகப்பெரிய அளவுக்கு பப்ளிசிட்டி அடையும் அப்படின்றதுக்காக இந்த ராஜா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நபர் பேசினாரா அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ள தோணுது. எந்த ஒரு பெண்ணா இருந்தாலும் சரி, அவங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களை பத்தி இவர் இப்படி பேச முடியுமா? யோசிச்சு பாருங்க. நான் உடனே நடிகைகளுக்கு ஆதரவா பேசுறேன்னு சொல்லிட்டு நினைக்க வேணாம். பட் கூவத்தூர்ல நடந்த சம்பவங்கள் தெரியும். பட் எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இல்லாம போற போக்குல ஒரு பெண்மணிய, ஒரு நடிகைய, ஒரு முக்கியமான ஒரு நடிகையை வலம் வரக்கூடிய ஒரு பெண்ணை வந்து கொண்டு வந்து இதுல கோத்து விட்டுட்டு போறது வந்து பாத்தீங்கன்னா சரியான ஒரு அணுகுமுறை கிடையாது. எந்த வழியில வேணாலும் நம்ம அவரை வந்து கார்னர் பண்ணலாம். நீங்க உங்களுக்கு அதிமுக பிடிக்கலையா, எடப்பாடியை பிடிக்கலையா, இல்ல முக்கியமான தலைகளை பிடிக்கலையா அப்படின்னா நீங்க நேரடியா அவங்களுக்கு அவங்க பண்ணக்கூடிய ஊழல்களை எடுத்து சொல்லலாம், ஊழல்களை பற்றியான விஷயங்களை வெளியில சொல்லலாம், இல்ல உங்களுடைய தொகுதியில அவங்க என்ன பண்ணாங்களோ அதை பத்தி பேசலாம். பட் தேவையில்லாம எங்கிருந்தோ கொண்டு வந்து ஒரு ஒரு நடிகையை வந்து சம்மந்தப்படுத்தி பேசுறது வந்து அப்படின்றது சரியான அணுகுமுறையா நான் எனக்கு தோணலை. நம்முடைய குடும்பத்துல ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரியான ஒரு அநீதி ஏற்பட்டா கூட நம்மளால எவ்வளவு தாங்க முடியும் யோசிச்சு பாருங்க. போற போக்குல அவங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களை பத்தி அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடியவங்களே வந்து பேசினா கூட எவ்வளவு கோபம் வரும். அப்படி இருக்கும்போது மிக ஒரு ஒரு உயர்ந்த ஒரு இடத்துல இருக்கக்கூடிய நடிகை, பெரிய பல நடிகர்களோடு நடிச்சிருக்காங்க. அவங்கள பத்தி போற போக்குல எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இல்லாம பொசுக்குன்னு சொல்லிட்டு போறத நான் வந்து சரியான ஒரு நடைமுறையா பார்க்கல. இந்த ஒரு குறிப்பிட்ட நபரின் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றத அந்த வீடியோ மூலமா நான் தெரிவிச்சுக்கிறேன். ஒரு விஷயம், அக்கா கனிமொழி அதிமுக ஆட்சி காலத்துல பயங்கரமா ஓடி வந்து ஓடி வந்து எங்களுடைய மகளிர்கள், எங்களுடைய தாய்மார்களினுடைய தாலி அறுப்பதற்காக இங்க வந்து டாஸ்மாக திறந்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசினவங்க, வீரவசனம் பேசினவங்க, நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே இதை பண்ணிடுவோம் அதை பண்ணிடுவோம்னு சொன்ன நம்முடைய அக்கா அவர்கள், அவருடைய அண்ணன் மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் எங்க போனாங்க அப்படின்ற நிலையே இல்லாம போயிருக்கு. அவர்களை ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா சுற்றி வளைச்சிருக்காங்க. அதுலயும் திமுக கொடுத்த நூத்தி எண்பத்தி ஓராவது வாக்குறுதி என்னக்கா ஆச்சு, நீங்க எப்பதான் நிறைவேற்றுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்கா கனிமொழி அவர்களோடு கடுமையான ஒரு வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்காங்க ஆசிரியர்கள். என்ன வாக்குறுதி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அந்த நூற்றி எண்பத்தி ஓராவது வாக்குறுதி வந்து பாத்தீங்கன்னா பகுதி நேர ஆசிரியர்களை வந்து பணி நிரந்தரம் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில சொல்லியிருந்தாங்க. அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இன்ன வரைக்குமே அதை வந்து அந்த அந்த நூற்றி எண்பத்தி ஓராவது வாக்குறுதி சம்பந்தமா எந்த ஒரு அறிவிப்பும் வெளியிடாம இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆஹ் தொகுப்பூதியத்துல இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து நாங்க உயர்த்தி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க பகுதி நேர ஆசிரியர்களுக்கு. ஆனா அதுவும் இன்னும் பண்ணாம இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பத்து லட்சம் மதிப்பிலான மருத்துவ காப்பீட்டிற்கான அந்த ஆணையும் வந்து இவங்க வெளியிடலை. இதனால ஆசிரியர்கள் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு, பகுதி நேர ஆசிரியர்களா இருக்கக்கூடியவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு நம்முடைய அக்கா கனிமொழி அவர்களுக்கு எதிராக சாட்டிய சொல்லட்ட ஆரம்பிச்சாங்க. அக்கா என்ன பேசுறது, என்ன அவங்களுக்கு பதில் சொல்றதுனே தெரியாம ஓடோடி போயிருக்காங்க. சொன்னீங்களே செஞ்சீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடிய அளவுக்கு தான் அக்கா கனிமொழி அவர்களை மொத்தமா ரவுண்டு கட்டி வெளு வெளுன்னு வெளுத்திருக்காங்க நம்முடைய பகுதி நேர ஆசிரியர்கள். பாப்போம், இதற்கு மேலாவது அக்கா கனிமொழி அவர்கள் பயங்கரமா கோபம் வந்து டாஸ்மாக்கு எதிராக குரல் கொடுக்க போறாங்களா, இங்க இருக்கக்கூடிய திமுக அரசுக்கு எதிராக குரல் கொடுப்பாங்களா அப்படின்ற கேள்வி, மில்லியன் டாலர் கேள்வி நம்ம உங்ககிட்டயே நம்ம முன்வைப்போம். பார்ப்போம், அவங்களுக்கு இதற்கு மேலாவது தாய்மார்கள் மேல, இங்க இருக்கக்கூடிய பெண்கள் மேல அவங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் அக்கறை வருதா இல்லையான்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்ப்போம்.